இன்றைக்கி வந்து உடம்பு வேலை செய்கிறதுக்காகவே நம்ம வந்து மருந்து சாப்பிட வேண்டியிருக்கு. இப்போ சோறு நம்ம சாப்பாட்டெலாம் சாப்பிட்றாங்க. அது செரிமானம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க? வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி அந்த மாதிரி மருந்து சாப்பிட்றாங்க. செரிமானம் ஆவதற்காக, அந்த உடல் வேலை செய்வதற்காக, இரைப்பை தனது வேலை செய்வதற்கு மனிதர்கள் உணவு சாப்பிட்டவுடன் மருந்து சாப்பிடுகிறார்கள். அப்போது அந்த உணவில் வந்து அந்த இரைப்பை வேலை செய்வதற்கான கூறுகள் இல்லை. அந்த நம்ம சாப்பிட்ற உணவு வந்து நமது இரைப்பையை வேலை வேலை செய்வதற்கு உதவி செய்யாது. செரிமான மண்டலம் வேலை செய்வதற்கு உதவி செய்யாது, தூண்டாது. அது வேலை செய்வதற்கு தூண்டுதல் வந்து உணவுலே இருக்கணும். என்ன மாதிரியான உணவுகளை நம்ம சாப்பிட்ருந்தா நமக்கு மருந்து தேவையில்லை. நாம் சாப்பிட்ற உணவே நமது உடல் உறுப்புகளை வேலை செய்வதற்கு தூண்ட வேண்டும். அதிலே இருக்கணும். அது என்ன உணவுனா பச்சை பச்சையாக சாப்பிடணும், பச்சை காய்கறிகளை சாப்பிடணும், பச்சை இலைகளை சாப்பிடணும். மாமிசம், மீன், முட்டை, தயிர், உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது இதெல்லாம் செயற்கை உணவு. செயற்கை உணவு உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது, மசாலா போடுறது, மசாலாலாம் சாப்பிட்றது அதெல்லாம் மருந்து. அதாவது நம்ம மருந்து இல்லாமல், இந்த மருந்தின் உதவி இல்லாமல் எதுக்கு மருந்து மசாலாங்கிற பேரில் மருந்து சேர்க்குறாங்க? அந்த மருந்து நமது உடல் உறுப்புகளை வேலை செய்ய தூண்டும் அப்படிங்கிறனால தான், செரிமான மண்டலத்தை வேலை செய்வதற்கு தூண்டும் அப்படிங்கிறனால தான் அந்த மருந்து மசாலாங்கிற பேரில் மருந்து சேர்க்குறாங்க. சரி, மருந்தே இல்லாமல் இந்த உடம்பு வேலை செய்யணும். நாம் சாப்பிட்ற அந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை, அப்புறம் இந்த மசாலா, இது இந்த சோறு பூரி இருக்குல்ல, சோறு, அரிசி, கோதுமை, இது வந்து நமது உடலில் உள்ள உறுப்புகளை வேலை செய்ய தூண்டாது. இது நமது உடலில் உள்ள உறுப்புகளை வேலை செய்வதை தூண்டுவதற்கு பதிலாக உடல் உறுப்புகளை கடுமையாக பாதிக்கும் அப்படின்னு அதனால இது வேலை செய்வதற்கு உதவி செய்யாது. உடம்பு வேலை செய்வதற்கு, உடல் உறுப்புகள் தனது வேலை செய்வதற்கு இது உதவி செய்யாது. இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் இருக்குல்ல, மாமிசம், மீன், முட்டை, இது வேலை செய்வதற்கு உதவி செய்யாது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம்? மருந்துங்கிற பேரில் மசாலாவை அரைச்சி, மருந்துகள்லாம் சேர்த்து மசாலாவை அரைச்சி குழம்பா மாற்றி அதை ஊற்றி நாம் சாப்பிட்றோம். அது அப்போ நம்ம வந்து நமது உணவே நமது உடல் உறுப்புகளை வேலை செய்வதற்கு தூண்ட வேண்டும். வேலை செய்வதற்கு தூண்டணும், இதயத்தை தூண்டணும். நம்ம கைகால்களை, இப்போ கைகால்களை உடல் உழைப்பதற்கு தூண்ட வேண்டும் நமது உணவே. நமது உணவு இப்போ சோறு சாப்பிட்ட உடனே நமக்கு என்ன தோணுது? சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்ட உடனே என்ன, பிரியாணி சாப்பிட்ட உடனே உங்களுக்கு தூங்க தான் தோணும். அப்போ என்ன அது நம்ம கால்களையே அது வேலை செய்ய தூண்டாது. நீங்கள் சோறெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்க, நீங்கள் தூங்க தான் செய்வீங்க, சோம்பேறியாக தான் இருப்பீங்க. எதுக்கு நம்ம வாகனங்களில் போகிறோம்? நமக்கு நடக்கிறதுக்கு பிடிக்கல.
நம்ம ஏன் வாகனங்களில், டூ வீலரில், காரில், ட்ரெயினில், ஃப்ளைட்டில் போகிறோம்? என்ன மனுஷனுக்கு அறிவு முத்தி போச்சு, அவன் பெரிய ஆளாயிட்டான், அப்படி கிடையாது. சோம்பேறி, அவனுக்கு உழைக்க பிடிக்கல, நடக்க பிடிக்கல, ஓட பிடிக்கல. அதனால தான் அவன் வந்து வாகனத்தை சக்கரத்தை கண்டுபிடிக்கிறான். சக்கரத்தை கண்டுபிடிச்சி வாகனங்களை கண்டுபிடிக்கிறான். சைக்கிள், டூ வீலர்னு கண்டுபிடிக்கிறான். அப்போது வந்து நமது உணவு நமது கை கால்களை மட்டும், அப்போ கை கால்கள் மட்டுமும் கிடையாது, கை கால்கள் உடம்பையே அது வேலை செய்ய விட மாட்டேங்குது, வேலை செய்வதற்கு விட மாட்டேங்குது. உள்ளுறுப்புகள், இதயம், கல்லீரல், கணையம் வேலை செய்வதில் அதில் நம்பி தூண்ட மாட்டேங்குது. அந்த உடல் வந்து வேலை செய்வதற்கு தூண்ட மாட்டேங்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், நமது வேலை செய்வதற்கு நம்ம இயந்திரங்களை கண்டுபிடிக்கிறோம். நம்முடைய வேலை செய்வதற்கு நம்ம ஏன் இயந்திரங்களை கண்டுபிடிக்கிறோம்? நாம் உண்ணுகிற உணவு நமது உடல் உறுப்புகளை வேலை செய்வதற்கு தூண்ட மாட்டேன் என்கிறது. அதற்கு பதிலாக வேலை செய்ய விடாமல் தடுக்கிறது. வேலை செய்ய விடாமல் நமது உடல் உறுப்புகளை, கால்களை நீ நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. நம்ம சாப்பிட்ற இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை இருக்கலாம் இருக்குல்ல, கோதுமை ஐட்டம், கேழ்வரகு பார்த்துக்கோங்க, கேழ்வரகு, சானை, திமை எல்லா இடமும் ஒன்று தான். இது எல்லாமே என்ன பண்ணுது? நமது கால்களை நடக்க விடாமல் பண்ணுது, ஓட விடாமல், உழைக்க விடாமல் பண்ணுது. அதனால தான் நமக்கு சோம்பேறித்தனம் வருது. நமது வேலைகளை செய்வதற்கு நாம் இயந்திரங்களை கண்டுபிடிக்கிறோம். இன்றைக்கி ஏஐ டெக்னாலஜி, அதான் இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை உச்சகட்டம் வந்துருச்சு. அப்போ ஏஐ டெக்னாலஜி, சக்கரங்கள், வாகனங்கள், இயந்திரங்கள், தொழிற்சாலை எல்லாம் நமது வேலை செய்வதற்காக நம்மளால் வேலை செய்ய முடியல. அதனால என்ன பண்ணுது, நமக்கு பதிலாக இன்னொன்றை கண்டுபிடிக்கிறார்கள், இன்னும் இயந்திரங்களை கண்டுபிடிக்கிறார்கள். அப்போ நமது உடல் உறுப்புகளை வேலை செய்வதற்கு தூண்டக்கூடிய உணவுகள் எது? மருந்தின் உதவி இல்லாமல், மசாலாங்கிற பேரில் மருந்து அரைச்சி ஊற்றி ஊற்றி, குழம்புங்கிற பேரில் ஊற்றி ஊற்றி சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி குழம்பே இல்லை, அந்த மாதிரி மருந்தே இல்லாமல் நாம் உண்ணுகிற உணவே நமது உடல் உறுப்புகளை வேலை செய்வதற்கு தூண்ட வேண்டும். நமது கால்கள் நடப்பதற்கு உதவி செய்ய வேண்டும். நமது கைகள் இயங்குவதற்கு, செயல்படுவதற்கு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பச்சையாக சாப்பிடணும். உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. பச்சை பச்சை காய்கறிகளாக சாப்பிடணும். எதை பச்சையாக சாப்பிட முடியாதோ அதை, இப்போ கருணக்கிழங்கெல்லாம் பச்சையாக சாப்பிட முடியாது, ரொம்ப அரிப்பு எடுக்கும் நாக்கெல்லாம். அதை மட்டும் நீ வேக வச்சு சாப்பிடு. அந்த மாதிரி எதையெல்லாம் நீ பச்சையாக, இப்போ பனங்கிழங்கு இருக்குது, அதை பச்சையாக சாப்பிட முடியாது, அதை வேக வச்சு சாப்பிடு. இப்படி பச்சையாக சாப்பிட முடியாத விஷயத்த மட்டும்தான் நீ வேக வச்சு சாப்பிடணும். அல்லது வறுத்து சாப்பிடு, வேறு ஏதாவது இருந்தால் வறுத்து சாப்பிடு, ஆனால் உப்பு மட்டும் சேர்த்துறாத. அப்படி பச்சை பச்சையாக சாப்பிட்டா தான் இந்த உடம்பு மருந்தோட உதவி இல்லாமலே தூண்ட ஆரம்பிச்சிடும். நீ பச்சையாக சாப்பிட்டேன்னு உடல் உழைக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த உழைப்பு எளிமையான உழைப்பாக தான் இருக்கும்.
அப்போ அப்படின்னா பச்சை பச்சையாக சாப்பிட்றதா இருந்தால் உடம்பு பயங்கரமாக உழைக்குமாப்பா அப்படி அப்படின்னு சொல்லி, அப்படின்னா எல்லாருமே பச்சையாக சாப்பிட்ருப்பாங்களே, மனுஷங்க கஷ்டப்பட்டு உழைப்பாங்களே. கஷ்டப்பட்டு உழைக்க முடியாது. அதுதான் இதில் உள்ள பச்சை காய்கறிகள், பச்சை அதாவது பழங்கள், இலை தழைகள் இந்த மாதிரி சாப்பிட்டா உடம்பு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்கள் கால்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். நல்லா பாருங்கள், சோறு சாப்பிட்டா தூங்குவீங்க. அதுவே நீங்கள் வந்து பழங்களையும் பச்சை வெண்டைக்காய், கோவக்காய், பாகற்கான்னு பச்சை பச்சையாக சாப்பிடுங்க. நீங்கள் வந்து உழைக்காமல் இருக்க மாட்டீங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க, போய்கிட்டே இருப்பீங்க, நடந்துக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் நடவடிக்கை கிடையாது, ஒரு சர்க்கிள் இருக்கும். இதுதான் நம்ம எல்லை, நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்கணும். அதுவே நீங்கள் வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு சோம்பேறித்தனம் வரும். நாடு விட்டு ஒரு இடத்து ஒரு ஊரில் இருக்க மாட்டீங்க. ஒரு ஊரில் இருக்க இன்னொரு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். அதுக்கு தான் வாகனங்கள் வேகமாக போயிடணும். நிலையாகவே ஊர் உள்ள உலகம் முழுக்க சுற்றிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நினைப்பு வந்துடும். நம்ம கால்களால் நம்ம அந்த மாதிரி போக முடியாது. ரொம்ப அதாவது கால்களால் நம்ம வந்து எல்லா இடங்களுக்கும் போக முடியாது. அதனால் சக்கரத்தை கண்டுபிடி, ஒரு இடத்துல நிலையாக இருக்காத, இந்த நாட்டிலேருந்து அந்த நாட்டுக்கு போ, அந்த நாட்டிலேருந்து இங்கே வா, எதுலேயுமே ஒரு திருப்தி கிடைக்காது. அந்த மாதிரியான உளவியல் பாதிப்பை அந்த உணவுகள் ஏற்படுத்துகிறது. அதனால தான் நம்ம சக்கரங்கள் நடந்து செல்வதில் நமக்கு நம்பிக்கை இல்லை. இந்த நம்ம கால்கள் நடப்பதில் நமக்கு நம்பிக்கை வராது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, சாணை, தீமை இதெல்லாம் சாப்பிட்டாக்கா அந்த மாதிரி ஒரு உளவியல் மாற்றத்தை ஏற்படுத்தும். உளவியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் நம்ம உடல் உறுப்புகள் எந்தவித தூண்டுதலும் இல்லாமல் வேலை செய்ய வேண்டும். மருந்துகளோட தூண்டுதல் இல்லாமல் வேலை செய்ய வேண்டும். சாப்பிட்ட உடனே என்ன பண்ணுறாங்க, சீரக தண்ணீர் குடிக்கிறாங்க. சீரக தண்ணீர், அதாவது தண்ணீரை வந்து கொதிக்க வச்சு அதில் சீரகத்தை போட்டு அதைத்தான் இந்த கேரளாவில் உள்ள மக்கள் குடிக்கிறாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா இங்கே இப்போ இந்த மாதிரி கலாச்சாரம் இங்கேயும் வந்துருச்சு. வெந்தயம், சீரகம், ஓமம், அப்புறம் சாப்பிட்டு முடித்த உடனே அல்லது இரவு நேரத்தில் நிலவாகை சூரணம் சாப்பிட்றது, திரிபலா சூரணம் சாப்பிட்றது, கடுக்கா சூரணம் சாப்பிட்றது, இந்த மாதிரி மருந்துகளோட உதவியோடு தான் இந்த உடம்பு வேலை செய்யுது. காரணம், இந்த உடல் வேலை செய்வதற்கு நமது உணவுகள் உதவி செய்யவில்லை. இந்த உடல் வேலை செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய உணவுகளை நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, மசாலா உணவு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உடலை வேலை செய்ய விடமாட்டேன் என்கிறது. அதனால் வேலை செய்வதற்கு மருந்தை சாப்பிடுகிறோம். அப்போ இந்த உடம்பு வேலை செய்யணும் அப்படின்னா, மருந்தின் உதவி இல்லாமல் வேலை செய்யணும்னா அதற்கான உணவு எதுனா பச்சை பச்சையாக சாப்பிட வேண்டும். பச்சை இன்றைக்கி தீப்பெட்டியே 300 வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்க. அப்போ தீப்பெட்டி இல்லாத காலகட்டத்தில் நீங்கள் நெருப்பை எப்படி உருவாக்கியிருப்பீர்கள்? ஒவ்வொரு வாட்டியும் அதை ஊதி ஊதி ஊதின்னு கஷ்டப்பட்டுரும். கஷ்டம். அப்போ நெருப்பை பாதுகாப்பாங்க. நெருப்பு எல்லா நேரம் அது இல்லைங்க, நெருப்பு அணைஞ்சு போச்சு, நைட்டு பாதுகாப்பாங்க. நைட்டு தூங்கிட்டு நெருப்பெல்லாம் அந்த காலத்தில் தீப்பெட்டி இல்லாத காலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது விளக்கை எரிய வச்சுக்கிட்டே இருப்பாங்க. விளக்கு எரிய வச்சுக்கிட்டே இருக்கலாம். அதில் நிறைய எண்ணெயை ஊற்றி அது நைட்டு ஃபுல்லாக எரியிற மாதிரி எரியுமா? ஏன்னா திரியை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுவும் சாத்தியமாங்கிறது சந்தேகம்தான். அல்லது நெருப்பு ஏதாவது கனன்று கொண்டே இருக்க வேண்டும். அடுப்பில் கங்கு இருக்கணும். அப்படி தான் நெருப்பை பயன்படுத்தியிருப்பாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நைட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். பகலில் பார்த்தா அது வந்து அணைஞ்சு போயிடும். இந்த மாதிரி நெருப்பை பயன்படுத்துறதுக்கு ஒரு 300 தீப்பெட்டி கண்டுபிடிக்கப்படாத காலங்களில் போராடி இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சமைக்கிற வழக்கமே ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கும். இன்றைக்கி நினச்சா நம்ம டீ போடுறோம், காஃபி போட்டு குடிக்கிறோம், வெந்நீர் போட்டு குடிக்கிறோம், குளிக்கிறோம், சோறு பொங்கிடுறோம். அப்போ இன்றைக்கி வந்து இந்த தீப்பெட்டி கண்டுபிடிக்கிறது, தொழில்நுட்பம், இதெல்லாம் தான் நமது உணவு முறையை மாற்றிருக்கு. தீப்பெட்டி இல்லாத காலங்களில் நம்ம வெறும் பச்சை பச்சையாக தான் சாப்பிட்ருப்போம். அட போயா, தீயை எவன்யா உருவாக்கிட்டு இருப்பான்? அன்னைக்கு குடிசையில் தான் வாழ்ந்தான். தீ ஒரு இப்போ ரொம்ப கடந்த காலங்களில் குடிசையில் தான் மனிதர்கள் வாழ்ந்தாங்க. பயங்கரமாக மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க, மழை காலம்னு வருது, நசு நசுன்னு இருக்கும், வீடெல்லாம் ஒழுகும். அது மாதிரிலாம் எங்கள் வீடெல்லாம் 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒழுகும். ஓட்டு வீடு ஒழுகும். மழை காலம் வந்துச்சுனாலே நசு நசுன்னு இருக்கும். அப்போ அந்த காலங்கள்லலாம் சரியான தார் ரோடு எதுவுமே கிடையாது. மண் சாலைகள் தான். மழை பெஞ்சுன்னா சேரும் சகதியுமாக இருக்கும். மக்கள் வாழ்விடங்கள்லாம் சேரும் சகதியுமாக இருக்கும். தண்ணீர் வந்து ஒழுகும். நீ இங்கே அந்த மழை காலங்களில் நீ எப்படி தண்ணி, நீ வந்து நெருப்பை பற்ற வைப்ப, பாதுகாப்ப? தீப்பெட்டி இல்லாத காலங்களில். அப்போ அவங்க என்ன பண்ணியிருப்பான்? பச்சையாக தான் சாப்பிட்ருப்பான். பச்சையாக என்ன மாமிசத்தையே சாப்பிட்ருப்பான்? மாமிசத்தை பச்சையாக சாப்பிட முடியுமா? அல்ல மீனை தான் பச்சையாக சாப்பிட முடியுமா? அதை நெருப்பு நல்லா வேக வச்சு நெருப்பில் மசாலாலாம் போட்டால் தான் அதை சாப்பிடுவதற்கு தகுந்தாற் போன்று அது மாறும். அப்போது முன் தீப்பெட்டி கண்டுபிடிக்கப்படாத காலங்களில் மக்கள் இந்த மாமிசத்தையும் அதிகமாக சாப்பிடவே முடியாது. ஒவ்வொரு வாட்டியும் அதை எவன்யா அதனால பச்சையாகவே சாப்பிட்டு போயிடுவோம். பழங்களையும் காய்கறிகளையும் தான் சாப்பிட்ருப்பாங்க தீப்பெட்டி கண்டுபிடிக்கப்படாத காலங்களில். இன்னும் பின்னோக்கி போங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் போங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலங்களுக்கெல்லாம் போங்க, கற்காலங்களுக்கு போங்க. மனிதர்கள் பச்சை பச்சையாக தான் சாப்பிட்ருப்பான். ஏதோ மாமிசத்தை சாப்பிட்டான் மாமிசத்தை சாப்பிட்டான்னு சொல்கிறீங்க கற்காலத்தில். கற்காலத்தில் ஒவ்வொரு வாட்டியும் அவர் மாமிசத்தை பச்சையாக சாப்பிட்டாரா? அல்லது ஒவ்வொரு வாட்டியும் நெருப்பை பற்ற வச்சுக்கிட்டே இருப்பாரா? பற்ற வச்சு கற்காலங்களில் குடிசைகள் கூட சரியாக கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி மழை காலங்கள்லாம் நெருப்பை பற்ற வச்சுருப்பார்? மழை காலங்கிறது ஒரு வாரம் மழை பெய்யுது. நம்ம தமிழ் அப்போல்லாம் கற்காலத்தில் மரங்களே வெட்டப்படலை. ஏன்னா உலோகங்களே கண்டுபிடிக்கப்படாத காலம் தானே கற்காலம். அப்போ எவ்வளோ மரம் இருந்திருக்கும், எவ்வளோ பசுமையாக இருந்திருக்கும், எவ்வளோ மழை பெஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது மழை காலங்களில் அவனால் எப்படி ஒரு நெருப்பை உருவாக்குறதே ரொம்ப கஷ்டம்.
குடிசைகளில் தான் வசிச்சிருப்பாங்க. காய்ந்த விறகுகளை சேமித்து வைப்பது கஷ்டம். அப்போ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து மாமிசத்தை சாப்பிட்ருப்பாங்கன்னு சொல்கிறீங்க? கற்காலங்களில் மனிதர்கள் மாமிசம் சாப்பிட்டாங்க, ஆதி காலங்களில் மனுஷங்க மாமிசம் சாப்பிட்டாங்க. எப்படி பயங்கர மழை பெய்யும் போது எப்படி மாமிசம் சாப்பிட முடியும்? பச்சையாக சாப்பிட முடியுமா? பச்சையாக மாமிசத்தை சாப்பிட முடியாது. வாயில் வச்சு பாருங்கள், அருவருப்பாக இருக்கும் முதல்ல. அந்த காலத்தில் சாப்பிட்டாங்க. இந்த காலத்தில் உன்னால் சாப்பிட முடியுதா? இந்த காலத்து நீ தான் அவன் யார்? ஆதிகால மனிதன்கிறது நீ தான். உனக்கு என்ன உணர்வு இருக்கோ அதான் அவனுக்கு இருக்குது. அவனோட தொடர்ச்சி தான் நீ. உனக்கு அருவருப்பாக இருந்தால் அவனுக்கு அருவருப்பாக தான் இருக்கும். அதனால் மாமிசத்தெல்லாம் அவங்க சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? ஒரு மழை, பயங்கர மழை பெய்யுது, பயங்கர பனி பெய்யுது, குளிர் பெய்யுது, ஒரு தீயை பற்ற வைக்க முடியாது, பசிக்குது. அந்த நேரத்தில் நெருப்பை பற்ற வச்சு ஒரு 2 மணி நேரம், அந்த 1 மணி நேரம் அந்த மாமிசத்தை சுட்டுக்கிட்டு இருப்பியா? அந்த நேரத்தில் உனக்கு பசியை போக்குறதுக்காக பக்கத்தில் இருக்கிற பழங்களை பறித்து சாப்பிடுவியா? காய்களை பறித்து சாப்பிடுவியா? எதை பண்ணுவ நீ? எல்லா காலத்துலேயும் சாப்பிடக்கூடிய உணவு எது? பச்சை காய்கறிகள் தான். அதனால் கற்காலங்களில் மனிதர்கள் பச்சை காய்கறிகளை தான் சாப்பிட்டாங்க. ஒரு கற்காலத்தில் உலோகங்களே இல்லாத காலத்தில் உங்களுக்கு கத்தி, அருவா எதுவுமே கிடையாது. ஒரு மாட்டை எப்படி வேட்டையாடுவீங்க? அதோட தோலை உரித்து கிழித்து அப்புறம் துண்டு துண்டாக எப்படி மாட்டுவீங்க? கல் எடுத்து அடித்து தச்சு தச்சு அதை எடுத்து நீ என்ன பண்ணுவீங்க? ஒரு மாட்டை எப்படி கொல்ல முடியும்? ஒரு ஆட்டை எப்படி கொல்ல முடியும்? அதை எடுத்து தோலை கிழிக்கணும். அப்புறம் அதை கல் எடுத்து தச்சு தச்சு அல்லது தூக்கி அப்படியே தீயை மூட்டி சுட்டு சுட்டு திம்பாங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ நேரமாகும்? எவ்வளோ கொடூரமான மனசு இருக்கணும் முதல்ல. ஒரு ஆட்டை கொல்லணும்னா உங்களால் முடியுமா? முடியாதுல்ல. அப்படின்னா ஒரு கொடூரமான மனசு இருக்கணும்ல. கதற கதற ஒரு கல்லை எடுத்து ஒரு ஆட்டை கொல்லணும் அப்படின்னா கல்லை எடுத்து தலையில் அடித்தோ அல்லது அதை கொன்று அப்புறம் அந்த தோலை உரித்து அப்படி அதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து அது எப்படி நடக்கும் அந்த காலங்களில்? பக்கத்தில் ஒன்று பழ மரங்கள் இருக்குது, அதை பறித்து சாப்பிட்டு போ. அப்படி தானே சாப்பிட்ருப்பாங்க கற்கால மனிதர்கள். நெருப்பை பயன்படுத்த முடியாது அவ்வளோ ஈஸியாக. அப்படிப்பட்ட காலங்களில் கற்கால மனிதர்கள் வெறும் பச்சையாக தான் சாப்பிட்ருப்பாங்க. பச்சையாக சாப்பிட்டா தான் இந்த கோவக்காய், வெண்டைக்காய், இப்போ பூசணிக்காய், அது மாதிரி பச்சையாக சாப்பிட்ணும். இலைத்தழைகளை பச்சையாக சாப்பிட்ணும். அப்போ மருந்தின் உதவி இல்லாமலே நம்ம உடம்பு வேலை செய்யும். சாப்பிட்டு முடிச்ச உடனே கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமத்தை வறுத்து பொடி பண்ணி சாப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கிற அந்த வேலையெல்லாம் அந்த காலத்தில் இருக்காது. அந்த மருந்தோட உதவி அந்த காலத்தில் உங்களுக்கு கிடைக்காது. மருந்தை எப்படி, ஒரு மருந்துங்கிறது எப்படி, அதை நிறைய பக்குவப்படுத்தணும், சமைக்கணும், ஒரு அடைச்சி வைக்கணும். கற்காலங்களில் மனிதர்கள் மருந்தே அதிகமாக பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. இன்றைக்கி நீ வந்து மருந்து நீ சாப்பிட்டு முடிச்ச உடனே கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம்னு சொல்லிட்டு நிலவாகை சுரணம், கடுக்கா சுரணம்னு சொல்லி டப்பாவில் அடைச்சி வைக்கிற. அதை வந்து சுத்தி பண்ணுறது, தயாரிக்கிறது, எல்லாம் நிறைய அதை பாதுகாக்கணும். அதுக்கு டப்பா வேணும், காற்று புகாத இது வேணும். கற்காலத்தில் மனிதர்கள் எப்படி அப்போ இதை இந்த மாதிரி மருந்துகளை தயார் பண்ணி அதை பாதுகாக்கணும். அதோட வீரியம் குறையாமல் இருக்கணும். அப்போ தான் நீ சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு நிலவாகை சூரணம் சாப்பிட்ற, அல்லது கடுக்காய் சூரணம் சாப்பிட்ற, திருப்பலாதி சூரணம் சாப்பிட்ற, அல்லது கரிஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி சாப்பிட்ற. அப்போ தான் செரிமானம் ஆகும். கற்காலத்தில் உனக்கு பாட்டில் கிடையாது, காற்று புகாத ஒரு பாதுகாப்பான இது கிடையாது. அப்போது ஒரு மருந்தை தயார் பண்ணவே முடியாது. இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ மருந்தெல்லாம் கற்காலத்தில் மனிதர்கள் பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. அவங்க இயல்பாகவே அவர்கள் உண்ணுகிற உணவே அவர்களது உடல் உறுப்புகள் வேலை செய்வதை தூண்டி இருக்கும். கற்காலத்தில் அவர்கள் உண்ணுகிற உணவு என்னவாக இருந்திருக்கும்? பச்சை காய்கறிகள் தான் பெரும்பாலும் இருந்திருக்கும். ஏன்னா நெருப்பெல்லாம் அவ்வளோ ஈஸியாக அங்கே உருவாக்கவும் முடியாது. அப்படி நிறைய பிரச்சனை, ஒரு வெந்நீர் போட முடியாது, அதுக்கு பாத்திரம் கிடையாது, வெந்நீர், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது அங்கே. அதனால் அவங்க கற்காலத்தில் மனிதர்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்கன்னா அவங்களுடைய உணவு பெரும்பாலும் கற்காலம் வரை, கற்காலத்தில் மட்டும், அதுக்கு முன்னாடியும் சரி, பக்கத்தில் இருக்கிற பசி வந்தால் பக்கத்தில் இருக்கிற பழங்களை சாப்பிடுவியா? ஒரு ஆட்டை பிடிச்சி அதை கொன்று ஒவ்வொரு நாளும் ஆட்டை பிடிச்சி கொல்லுவியா? இப்போ மனிதர்கள் மாமிசம் சாப்பிட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒரு ஆட்டையோ பிடிச்சி கொன்று அந்த மாமிசத்தை சுட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்கிறது ப்ராக்டிக்கலாக எந்த அளவுக்கு நடைமுறையில் சாத்தியமே இல்லை. ஒரு கொடூரமாக ரத்தமாக அதை விட ஒரு டீசெண்டாக ஒரு பழத்தை பறித்து சாப்பிட்டு போவியா? ஒரு பழத்தை பறித்து சாப்பிட்டு போவியா? காய்களை பறித்து சாப்பிட்டு போவியா? பழங்களே சாப்பிட இல்லாத மாதிரியும் இவர் வந்து ஒவ்வொரு வாட்டியும் சாப்பிட்றதுக்கு வேட்டையாட போகிறாங்க. நீ மாமிசம் சாப்பிட்டா அவனுக்கு காய்கறிகள் சாப்பிட பிடிக்காது. அதாவது காய்கறிகள் நம்ம ஏன் வந்து மாமிசம் அப்படி போகிறோம் அப்படின்னா, இது ரெண்டுமே எதிரான உணவு, இயற்கை உணவு, செயற்கை உணவு. இது அதனால் ஒரு உணவு சாப்பிட்டா இன்னொரு உணவு சாப்பிட மாட்டோம், ரெண்டு பக்கமும் கால் வைக்க முடியாது. அதனால் வந்து காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் வந்து சகிப்புத்தன்மை வேணும். இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு, காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்றதுக்கு நமக்கு சகிப்புத்தன்மை வேணும். அதனால் அதை சகித்து கொள்ளாமல் தான் நம்ம என்ன பண்ணுறோம், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டைன்னு சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால் வந்து ஏதாவது ஒன்றை தான் நம்ம ஒரு இதில் தான் நம்ம சாப்பிடணும். கற்காலத்தில் வந்து இப்போ அரிசி, கேழ்வரகு, கோதுமை அல்லது மாமிசம் இதெல்லாம் சாப்பிட்டா அது செரிமானமாவதற்கு நம்ம மருந்து சாப்பிடணும். மாமிசம்லாம் நமது உடலை அவ்வளோ ஈஸியாக செரிமானம் செய்யாது. மாமிசம், மீன் இதெல்லாம் வந்து நமது உடல் வந்து அதை செரிமானம் செய்யாது. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, இந்த மசாலாங்கிற பேரில் மருந்து சேர்க்குறாங்க. சீரகம், வெந்தயம், ஓமம், கொத்தமல்லின்னு சொல்லிட்டு மசாலா அரைச்சி அந்த மாமிசத்தில் ஏன் சேர்க்குறாங்க, மீன் குழம்புல ஏன் சேர்க்குறாங்க? இது வந்து செரிமானம் ஆகாது, நம்ம உடம்பு ஏற்றுக்காது.
நம்ம ஏற்றுக்காது. அதனால தான் மசாலாங்கிற பேரில் மருந்தை சேர்க்குறாங்க. மருந்து சேர்த்தா தான் அது செரிக்கும். பூண்டு, இஞ்சி இதெல்லாம் ஏன் போடுறாங்க? செரிக்கும்னு சொல்லிட்டு. ஒரு உணவே வந்து இப்போ மாடெல்லாம் புல்லை திங்குது, அது என்ன அந்த மாதிரி பூண்டு, இஞ்சி, வெந்தயம், சீரகத்தையாக போட்டுக்கிட்டு இருக்கு. அது தானாகவே செரிக்குதே. வேலை தவறாமல் நல்லா சாணி போடுதே, ஆடு நல்லா புழுக்கு. காரணம் அதோட உணவே அதில் உடல் உறுப்புகளை வேலை செய்ய வைக்கிறது, எளிதாக வேலை செய்ய. அதனால தான் அவைகளுக்குள்ள ஒரு உணவு கட்டுப்பாடு இருக்குது. ஆடு மாடுங்கிறது ஏன் எப்போ பார்த்தாலும் தாவர உண்ணியாகவே இருக்குது? ஏன் மாமிசத்தை சாப்பிட்லாம்ல? ஏன் சிங்கம் புலிகள் வந்து பழங்களை சாப்பிட்லாம்ல? ஏன் அது வந்து சிங்கம் புலி எப்போதும் மாமிசத்தை சாப்பிடுது? அதோட உடல் வந்து அந்த உணவுகளை தான் அது செரிமானம் செய்யும். அதுபோல் நம்ம வந்து தாவர உண்ணிகள். நம்ம உடம்பு வந்து மருந்தின் உதவி இல்லாமல் நமது உடல் உணவை செரிக்க வேண்டுமென்றால் நமது உணவு முறையில் மாற்றம் தேவை. நம்ம வந்து காய்கறிகளை சாப்பிடணும், பழங்களை சாப்பிடணும், கீரைகளை சாப்பிடணும், பச்சை பச்சையாக சாப்பிடணும், உப்பை சேர்க்கக்கூடாது. எதை பச்சையாக சாப்பிட முடியாதோ அதை வேக வச்சு சாப்பிடணும். இந்த மாதிரி சாப்பிட்டா மட்டும்தான் நமது உடலானது மருந்தோட உதவி இல்லாமலே வேலை செய்யும். தூண்டும், உழைக்க தூண்டும். நீங்கள் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு இடத்துல உழைக்க உழைக்க ஆரம்பிச்சிருவீங்க. பயங்கரமான சோம்பேறிகளுக்கு கூட நீங்கள் பச்சை காய்கறிகளை கொடுத்து பாருங்கள், பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் கொடுத்து பாருங்கள், வலுக்கட்டாயமும் கொடுத்து பாருங்கள், வேறு எந்த உணவையும் கொடுக்காதீங்க. அவங்க வந்து சோம்பேறித்தனமே போயிடும். அவங்க சோம்பேறியாகவே இருக்க மாட்டாங்க. ஏதாவது செஞ்சு, ஆனால் எளிமையான வேலைகளை தான் செய்வாங்க. பச்சை காய்கறிகள், பழங்களை சாப்பிட்டீங்கன்னா, இலைத்தழைகளை சாப்பிட்டீங்கன்னா, கீரைகளை பச்சையாக சாப்பிடு, கிழங்குகளை பச்சையாக சாப்பிடு, எதை எதை அது மாதிரி பச்சையாக அந்த மாதிரி சாப்பிடும்போது உங்களால் வேலை செய்யாமல் இருக்க முடியாது. சோம்பேறித்தனங்கிறதே இருக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம கால்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். கால்கள் மட்டும் கிடையாது, கைகள் வீச ஆரம்பிச்சிடும், கைகள் இயங்க ஆரம்பிச்சிடும், உடலுக்குள்ளே இருக்கிற உறுப்புகளே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆனால் எளிமையான வேலைகளைத்தான் செய்யும். அதனால தான் ஏன் மனிதர்கள் வந்து இந்த காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிடல, மாமிசத்தை ஏன் சாப்பிட்றான், சோறு ஏன் சாப்பிட்றான் அப்படின்னா எளிமையான வேலைகளை செய்வதற்கு தான் இந்த காய்கறி பழங்கள் உதவும். காய்கறிகள் பழங்களை மட்டுமே நாம் சாப்பிட்டால், பச்சையாக சாப்பிட்டால், உப்பு சேர்க்காமல் சாப்பிட்டால் எளிமையான வேலைகளை மட்டும்தான் நம்ம செய்யும். எளிமையாக வேலை செய்யும். இப்போ ஆடு மாடெல்லாம் பாருங்கள், எளிமையாக தானே இருக்குது. நடக்குது, ஓடுது, உட்காருது, மேயுது, அதோட உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. அதுபோல் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னாலும் எளிமையான வேலையை தான் செய்யணும். எளிமையான வேலையை செய்வதற்கு தான் இந்த காய்கறிகள், பழங்கள், பச்சை காய்கறிகள்லாம் உதவி செய்யும். அதுவே ஆனால் மனிதர்களுக்கு பேராசை, பெரிய பெரிய கனவுகள். அப்போ அதற்கேற்ற உணவை அவங்க தேடுறான். அளவுக்கு அதிகமான வலிமை தேவை, ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ அதற்கேற்ற வலிமை இந்த பச்சை காய்கறிகள்லேருந்து கிடைக்காது. அதுக்குத்தான் சோறு, பூரி, பொங்கல், தோசைன்னு சாப்பிட்றாங்க. சோறு, பூரி, பொங்கல், தோசை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிட்டா சாப்பிட்டா உனக்கு அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்கும். அதே நேரத்தில் அந்த உடம்பு அதை கிரகித்துக் கொள்வதற்கு ரொம்ப கஷ்டப்படும். ரொம்ப செரிமானம் செய்வதற்கு, ஏற்றுக்கொள்வதற்கு ரொம்ப கஷ்டப்படும். வேலையை செய்ய முடியாமலும் போயிடும். அப்போ தான் நோய்கள்லாம் வருது. அப்போ நோய்களை குணப்படுத்துவதற்கு மருந்து, வேலை செய்வதற்கே மருந்து சாப்பிட வேண்டியிருக்கு. மருந்து சாப்பிட்டா தான். சோறு சாப்பிட்டா, பிரியாணி சாப்பிட்டா உடனே கடுக்க ஏதாவது வெந்தயம், சீரகம், இது ஓமம் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி ஒரு ஸ்பூன் தண்ணியில் வச்சு குடித்தா தான் அது செரிமானமாகும். இந்த மாதிரி மருந்தோட உதவி. நம்ம ஏன் சோறு, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்றோம் அப்படின்னா, நம்ம மிகப்பெரிய வேலைகள், பேராசைகள், ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்கிற அந்த கனவுகள் இருக்குல்ல, அதை நிறைவேற்றுவதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமை பச்சை காய்கறிகள், பழங்கள்லேருந்து கிடைக்காது. பச்சை காய்கறிகள், பழங்களை சாப்பிட்டா எளிமையாக தான் வாழ்வேன், எளிமையாக தான் ஒரு இடத்துல நிலையாக இருக்கணும்னு நினைப்பேன், நாடோடித்தனமாக போகணும்னு நினைக்க மாட்டேன், உறவுகளோட சந்தோஷமாக வாழணும், எளிமையாக வாழணும் அப்படின்னு தான் நினைப்பேன். பேராசைகள் வராது. பேராசைகளை தூண்டுகிற ஆடம்பரமாக வாழும்போது அதற்கேற்ற உணவு, அந்த காய்கறி, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, அதை சாப்பிட்டாக்கா உனக்கு பேராசைகள் வரும். கடினமாக உழைப்ப, முரட்டுத்தனமாக உழைப்ப. சோறெல்லாம் சாப்பிட்டா முரட்டுத்தனமாக உழைப்ப, முரட்டுத்தனமாக உழைக்கணுங்கிற நினப்பு வரும். பிறரை வேலை வாங்கணும் அப்படிங்கிற நினப்பு வரும். அந்த முயற்சியில் நிறைய இருக்கு. அது போக முரட்டுத்தனமாக நீ ஒரு இதயத்தை வேலை வாங்குற, ஒரு முரட்டுத்தனமாக உன் கைகால்கள் மட்டும் கிடையாது, சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டா, பிரியாணிலாம் சாப்பிட்டா உன் கைகால்கள் மட்டும் முரட்டுத்தனமாக உழைக்காது. இந்த உன்னுடைய இதயமே முரட்டுத்தனமாக வேலை பார்க்கும். ஒரு முரட்டுத்தனமான தூண்டுதல் இதயத்துக்கு கிடைக்கும், இதயத்துக்கு ஏற்படும். அப்படி இருக்கும்போது அப்போ தான் என்ன பண்ணுது, பிரச்சனைகள் வருது, நோய்கள் வருது, நோய்கள்லாம் வருது. முரட்டுத்தனமான ஒரு தூண்டுதல் இந்த காய்கறிகள், பழங்கள்லேருந்து கிடைக்கிது. அப்போ தான் ஒரு என்ன பண்ணுது, ஒரு நோய்கள் வருது. அந்த நோய்களை குணப்படுத்துவதற்கு மருந்து அப்போ தான் உள்ளே வருது. மருந்தோட ஆதிக்கம், மருந்து இல்லாமல் மனிதர்களால் வாழ முடியாது. நீ பேராசையோடு வாழ்ந்தால் கடினமாக அதற்கு முரட்டுத்தனமாக உழைக்கணும், கடினமாக உழைக்கணும், மற்றவங்கள வேலை வாங்கணும், மற்றவங்கள அடிமை, நீ மட்டும் உழைச்சா போது, பல பேரை அடிமைப்படுத்தணும். அப்போ தான் நீ ஆடம்பரமாக வாழ முடியும். மற்றவங்கள அடிமைப்படுத்தும் போது ஆரம்ப காலகட்டங்களில் அடித்தாங்க, திட்டினாங்க, அப்போ என்ன ஆகும், மனித மனசெல்லாம் கெட்டு போயிடும். அப்போது உடம்பு வேலை செய்யாது. டென்ஷன், பிபி, கெட்ட எண்ணங்கள், குறுகிய எண்ணங்கள், பொறாமை, அவமானம், இதெல்லாம் உடம்பு வேலை செய்ய விடாது. ஒரு நல்ல எண்ணங்களே உற்பத்தி ஆகாது. அந்த வகையில் தான் நம்ம மருந்து நம்ம வாழ்க்கையோட இணையுது. நம்ம உடம்பு வேலை செய்யாது. சரியான விஷயத்துக்கு மட்டும்தான் அந்த இதயம் ஒத்துழைக்கும். இதயம்லாம் வந்து ஒருத்தரை இயல்பாகவே வேலை செய்யணும் அப்படின்னா, இப்போ உங்கள் குழந்தை இருக்காங்க, உங்கள் குழந்தைய அடிச்சு அடித்து வேலை வாங்கினா அந்த குழந்தைங்க வேலை செய்ய மாட்டாங்க. அதுபோல் இயல்பாகவே வேலை செய்யணும் அப்படின்னா, நீங்கள் சொன்னது கேட்கணும் அப்படின்னா அன்பாக பேசணும், மென்மையாக அணுகணும். அதுபோல் இதயம்தான், இதயமும் அப்படி தான். நுரையீரல், கல்லீரல் எல்லாமே அப்படி தான். இதயம், கல்லீரல், நுரையீரல் இதெல்லாம் மென்மையாக அணுகணும். அதுக்கு மென்மையான உணவுகள் தேவை. நீங்கள் மாமிசம், மீன், முட்டைன்னா அது என்ன பண்ணுது அப்படின்னா, மாமிசம், மீன், முட்டை, சோறு, பூரி, இது வந்து உங்கள் உடலை வன்மையாக தூண்டுகிறது. வேலை செய்வதற்கு வன்மையாக அணுகிறது. ஒரு குழந்தைய அடித்து வேலை வாங்கினா எப்படி இருக்கும், அவமானப்படுத்தி வேலை வாங்கினா எப்படி இருக்கும், ஒரு ஆசிரியர் மாணவர்களை போட்டு அடிக்கிறாரு அப்படின்னா, அப்போ அப்படி வேலை வாங்கினா எப்படி இருக்கும்? அதுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க. அந்த உடம்பு ஒத்துழைக்காது. அடித்தா தான் அப்போ வேலை நடக்கும். அடிக்கலைன்னா அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. அப்பாடா வாத்தியார் வரல, அம்மா அப்பாவே வந்து என்ன இவங்க செத்து போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க குழந்தைகள். குழந்தைகள் வந்து நீங்கள் அடிச்சு அடித்து வேலை வாங்குனீங்கன்னா அந்த குழந்தைகள் என்ன நினைக்கும்? நம்ம அம்மா அப்பா செத்து போனால் நல்லாயிருக்கும், நம்ம வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதுவே மென்மையாக நீங்கள் அந்த குழந்தைகள்கிட்ட பாசமாக ஒரு வேலையை செய்ய வாங்குனீங்கன்னா அம்மா அப்பா ரொம்ப நாளைக்கு உயிரோடு வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி உளவியல் மாற்றங்கள் மருந்துகளால் ஏற்படுகிறது. மருந்து நாம் ஏன் அதிகமாக சாப்பிட்றோம்? நாம் உண்ணுகிற உணவு நமது உடல் உழைப்பை நிறுத்துகிறது. அதனால் வந்து அந்த உடல் உறுப்புகளை வேலை செய்ய வைப்பதற்கே நாம் மருந்து சாப்பிட வேண்டியது இருக்குது. ஆனால் இயல்பாகவே நமது உடல் உழைக்க வேண்டும் அப்படின்னா நாம் உண்ணுகிற உணவு பச்சை பச்சை காய்கறிகளாக இருந்தால் என்னாகும்? நம்ம அப்போது இயல்பாகவே நமது உடல் மருந்தின் உதவி இல்லாமல் வேலை செய்ய ஆரம்பித்து விடும். அங்கே தான் இருக்குது, உணவில் தான் இருக்குது எல்லா ரகசியமும். உணவு, சரியான உணவை சாப்பிட்டால் நமக்கு மருந்துகளே தேவையில்லை, மருத்துவர்களே தேவையில்லை என்கிற நிலை வந்துவிடும்.